ஐயா ட்ரம்ப்பு, என்னையா ஒரு ட்வீட்டை போட்டிருக்க, என்ன மக்களெல்லாம் கொன்னுட்டு இருக்கா ஹமாஸு, நீ இப்படியே கொன்னுட்டு இருந்தீங்கன்னா எனக்கு வேறு வழி இல்லை, நாங்கள் வந்து உன்னைய கொல்ல வேண்டியதாக இருக்கும், இந்த இன்ஃபர்மேஷனை என் பார்வைக்கு கொண்டு வந்ததற்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் போட்ட அவருடைய ட்ரூத் ஒஃபிஷியல் பக்கத்தில் போட்ட அந்த ஒரு செய்தி இருக்குது பார்த்தீங்களா, பத்தி எரியுது. அமெரிக்கா மட்டும் இல்லை, மிடில் ஈஸ்டில், பாகிஸ்தானில், துருக்கியில் எல்லாருமே பதறாங்க. ஏன் அவங்க பதறணும் அப்படின்னு கேட்டால், ஹமாஸை அடிக்கிறதுக்கு அமெரிக்கா தயாராகி வருகிறது அப்படிங்கிறது தான் இதுக்கான செய்தி. இதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை Tamil Pokkishamத்தில் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இந்த நேரத்தில் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக, அதாவது லெபனன் பக்கம் இஸ்ரேல் நடத்தின தாக்குதல் மிக கொடூரமான தாக்குதலாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நாட்களுக்கு இடையில ஹிஸ்புல்லா பக்கம் இவ்வளவு பெரிய தாக்குதலை இஸ்ரேல் செய்யவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ இஸ்ரேல் லெபனன் பக்கமாக ஏண்டா இப்படி ஒரு அட்டாக்கை நடத்தணும் அப்படின்னு சொல்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே உருவாகலாம். இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும், நெத்தன்யாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு யுத்தம் நடந்தால் மட்டும்தான் அவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்குது. இல்லாட்டினா அவரை தூக்கி எறிஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவர் அரசியலில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷன். அப்படிப்பட்ட நெத்தன்யாகு அவர்களுக்கு இப்போது ஹாஸ்டேஜஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, ஓரளவுக்கு இஸ்ரேல் ஸ்டேபிளாக இருக்குது. இறந்தவர்களுடைய, கொல்லப்பட்டவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அங்கங்கே போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதனால் சிக்கல்கள் உருவாகி இருந்தாலுமே அடுத்ததாக அவருடைய ஸ்டெபிலிட்டிக்கு, அவருடைய அரசியல் ஸ்டெபிலிட்டிக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு யுத்தம் நடக்கணும். ஒரு யுத்தம் நடத்துவதற்கு இப்போ லெபனனை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஏதோ ஒரு கேம் மாதிரி உங்களுக்கு தோணலாம், பட் இதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ நடக்கிறதுக்கு இன்னொரு ரீசனையும் நான் சொல்லிடுறேன். அந்த ரீசன் என்ன அப்படின்னா, ஹமாஸை அழிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நெத்தன்யாகு அவர்களுடைய நீண்ட திட்டம். அப்போ ஹமாஸை அழிப்பதற்கு இஸ்ரேல் நிறைய முயற்சிகள் மேற்கொண்டார்கள். கடைசி அவர் வழியே இல்லாமல் அமெரிக்காவினுடைய அந்த பீஸ் டீலில் கையெழுத்து போட்டாங்க. அதில் 7 அரபுலக நாடுகளும் 4 முக்கியமான நாடுகளும் கையெழுத்து போட்டாங்க. அதனால் பீஸ் டீல் வந்து அக்செப்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ ஹமாஸை கோவப்படுத்தணும். ஹமாஸை கோவப்படுத்தணும்னா ஹமாஸை சுற்றி இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய நண்பர்கள், ஹமாஸினுடைய உறவினர்கள், ஹமாஸுக்கு சொந்தக்காரங்க. ஹமாஸுக்கு சொந்தக்காரங்க யாருப்பா? ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லாவுக்கு எங்கப்பா அடைக்கலம் கொடுத்துருக்காங்க? லெபனன். போடு, 2 குண்டை தூக்கி போடு. கேட்டால் இஸ்ரேலுக்கு எதிராக அவங்க காய் நகர்த்தினாங்கன்னு சொல்லு, அடித்து தூக்கி துவம்சம் பண்ணு, அவ்வளோதான். நேரடியாக ஹமாஸுக்கு கோபம் வரும். இதையும் விட இன்னொரு இடத்துல ஏமனுடைய ஹூத்தீஸ் இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுக்குறாங்க. எங்களுடைய தலைவர் அவருடைய உயிரை இழந்து விட்டார், உயிர் தியாகம் செய்திருக்கிறார், அவருடைய வேலையை செய்துன்ற போது, அதாவது அந்த பாதுகாத்த போது, ஹூத்திஸை பாதுகாத்த போது அவர் இறந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தியை அஃபிஷியலாக இன்னைக்கு அறிவித்திருந்தார்கள். இதனால நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, எஸ், இங்கே ஹமாஸை நோண்டுவதற்கு இஸ்ரேல் பல இடங்களிலும் இருந்து சில சில விஷயங்களை கவர்ந்து வருகிறார்கள். சில விஷயங்களை அமெரிக்கா வழியாக ஹமாஸுக்கு ஒரு மெசேஜாக கொடுக்க நினைக்கிறாங்க. அதெல்லாம் செழிப்பாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவினுடைய ஆயில் வாங்குறத இந்தியா நிப்பாட்ட போகிறாங்க. எனக்கு அவங்க ஷூரிட்டி கொடுத்துருக்காங்க. Believe bro, trust me bro அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொன்னதில் ஏகப்பட்ட சிக்கல்கள் உருவாகி இருக்கு. இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய ஒரு 145 கோடி மனிதர்கள் இருக்கும்பா, அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுடைய எனர்ஜி தேவைக்கு என்ன மாதிரியான ஆயில் எங்கேருந்து வாங்க வேண்டும் அப்படிங்கிறதான் நாங்கள் முயற்சி பண்ணி வாங்குவோமே தவிர, ஒரு நாடு எங்களுக்கு எதிராக இந்த மாதிரி கருத்தை சொல்லிட்டாங்கன்னு சொல்லி வாங்க முடியாது. ஸோ எனர்ஜி பாலிசி அப்படிங்கிறது அதை நாங்கள் டிஃபைன் பண்ணுவோமே தவிர இன்னொரு நாடு எங்களுக்காக டிஃபைன் பண்ண வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதே எனர்ஜி பாலிசியை பற்றி யாரும் பேசியிருந்தாங்க அப்படின்னா ஹங்கேரி பேசியிருந்தாங்க. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய எனர்ஜி பாலிசியினுடைய அடிப்படையில் ரஷ்யாவினுடைய ஆயில் கேஸ் அப்படிங்கிறத அடுத்த வருடத்திலிருந்து வாங்கக்கூடாது அப்படிங்கிறது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய எனர்ஜி பாலிசி. அப்படிப்பட்ட எனர்ஜி பாலிசி மட்டும் ரெடி ஆச்சுன்னா ஐரோப்பிய ஒன்றியம் இல்லாமல் சிதைந்து விடும், நாங்கள் எச்சரிக்கை கொடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை கொடுத்த ஒரே ஒரு நாடு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே ஹங்கேரி தான். ஸோ இந்தியா ஆயிலை வாங்குறது அப்படிங்கிறதோ இல்லாட்டி ஆயிலை நிப்பாட்டுறாங்க, ரஷ்யாட்டிருந்து ஆயில் வாங்குறது நிப்பாட்டுறாங்க அப்படிங்கிறதோ இப்போதைக்கு பெரிய அளவுக்கான ஒரு பொய் செய்தி தான். பட் இது உண்மையாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்தியாவுக்கான தூதர் அதிகாரி ஒருத்தரை அமெரிக்கா நியமித்திருக்கிறார்கள். அவர் கடைசியாக ட்ரம்ப் அவர்கள் கூட அந்த ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்தி முடிச்சார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஒருவேளை அமெரிக்கா சார்பு இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் அவங்களுடைய உலக அரசியலில் இந்தியாவும் மறுபடியும் ஒரு நட்பு நாடாக மாற வேண்டும் அப்படின்னு நினைக்கும் தருவாயில் அமெரிக்காவினுடைய ஆயில் அதிகமாக நம்ம இம்போர்ட் பண்ணுவோம். பட் அதுக்காக ரஷ்யாவினுடைய ஆயிலை மொத்தமாக நம்ம நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொல்கிறது நடக்காத ஒரு விஷயம், நடக்கக்கூடாத ஒரு விஷயம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக யூகேனுடைய என்டையர் MI5 ஸ்ட்ரக்சரை சீனா அசைத்து பார்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகுது. ஒரு ஸ்பை ரிங் அப்படிங்கிறத இப்போ என்ன செஞ்சுருக்காங்க, இப்போ MI5 இருக்கட்டும், யூகேனுடைய சில முக்கியமான ஒரு அமைப்பாக இருக்கட்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்பைஸ் அப்படிங்கிறது ஏகப்பட்ட ஸ்பையை சீனா பல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலும் பல மேற்குலக நாடுகளிலும் விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான். எல்லா கவர்மெண்ட் முக்கியமான பொதுவான கவர்மெண்ட்னு சொல்லுது உலகத்துக்கு பொதுவான ஒரு கவர்மெண்ட் இருக்கும் பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸ், அது ஐநா சபையாக இருக்கட்டும், அது உலகத்துக்கு பொதுவான ஒரு அமைப்பு தானே. அப்போ இந்த அமைப்புக்குள்ளெல்லாம் சீனா நிறைய பேரை படிக்க வச்சு அவங்கள ஸ்பையாக மாற்றி உள்ளே அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி சீனாவினுடைய ஸ்பை யூகேலையும் இருக்காங்க, MI5க்குள்ளேயும் நுழைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை யூகே கொடுத்திருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமான ஒரு பதிவும் கூட. சீனா அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் இல்லாட்டி அவங்களுடைய ஸ்பை நெட்வொர்க்கை இவ்வளோ எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான காரணம் அவங்களுடைய அந்த மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது தான். பொதுவாக இந்த ஸ்பை வேலைகளில் ரஷ்யா கோலாச்சி இருப்பார்கள். அது FSBஆ இருக்கட்டும் இல்லாட்டி KGBஆ இருக்கட்டும், இந்த இடத்துலலாம் எப்படி அவங்களுடைய ஸ்பையை வச்சு ரஷ்யா அவங்களுடைய காய் நகர்த்தல் செய்தார்கள் அப்படிங்கிற வரலாறை படிச்சிருக்கோம். அந்த அப்படியே டிக்டோவாக காப்பி பண்ணி எப்படி அமெரிக்காவினுடைய ஒரு ஏவுகணையை பார்த்து சீனா ஒரு ஏவுகணையை தயாரிக்குமோ, ரஷ்யாவினுடைய ஒரு ஃப்ளைட்டை பார்த்து சீனா ஒரு ஃப்ளைட்டை ஃபைட்டர் ஜெட்டை தயாரிப்பாங்களோ, அதே மாதிரி அவங்களுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி, மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜி இப்போ சீனாவும் பயன்படுத்தி வருகிறார்கள் என்பது தான் கூடுதலான தகவல். அடுத்ததாக கிரீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, எப்பா ஒரு நாளைக்கு 13 மணி நேரம் வேலை செய்யுங்க அப்படிங்கிறது தான். என்னையா இது 8 மணி நேரம் தான் ஏன் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பட் ஓகே, 8 மணி நேரம் நீ வேலை செஞ்சுக்கோ, பட் ஒர்க் ஃபோர்ஸ், லாபம் இது எல்லாமே ரொம்ப பெரிய அளவில் திண்டாட்டமாக இருக்கப்பா. ஏகப்பட்ட பேர் இதுக்கு எதிராக போராட்டம்லாம் நடத்தினாங்க. ஏங்க அப்படின்னு சொல்லி போராட்டம்லாம் நடத்தி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலையா. Greece pushes through 13 hour work day law. என்னதான் பிரச்சனை வந்தாலும் இந்த 13 hour அப்படிங்கிறது நீங்கள் ஒர்க் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னால் உங்களால் ஒர்க் பண்ண முடியுமா? புட்டின் அவர்கள் கூட, ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் கூட ட்ரம்ப் அவர்கள் பேசிக்கொள்ள போகிறாராம். அதுவும் குறிப்பாக அந்த மீட்டிங் அப்படிங்கிறது உடனடியாக நடக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த மீட்டிங்கின் அடுத்த கட்டம் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவது தான், நாங்கள் உடனடியாக நிப்பாட்டிடுவோம், ஸோ புட்டின் அவர்கள் கூட பேச போகிறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை ட்ரம்ப் அவர்கள் அஃபிஷியலாகவே கொடுக்க ஆரம்பித்து வருகிறார். அடுத்தது ஐரோப்பிய ஒன்றியம் இன்னைக்கு ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்காங்க. நம்ம ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நாடுகள் அவங்க இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு சென்டிமீட்டர் நிலப்பரப்பையும் பாதுகாப்பதற்காக நாம் நம்முடைய டிஃபென்ஸ் கொலாபரேஷன் அப்படிங்கிறத அதிகப்படுத்த வேண்டும், துரிதப்படுத்த வேண்டும், எக்ஸ்ட்ராடினரியாக புது டெக்னாலஜி உள்ளக்கு கொண்டு வரணும், நிறைய நாடுகளுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு சென்டிமீட்டரையும் பாதுகாப்பதற்காக நம்ம என்னென்ன விஷயங்கள், எவ்வரி சென்டிமீட்டர் ஆஃப் யூரோப் அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக டிஃபென்ஸ் பிளான் அப்படிங்கிறத நம்ம என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய ஒன்றியம் இன்று செய்தியை வெளியிட்டிருக்கிறது. யூரோஃபைட்டர் துருக்கிக்கு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கான ஒரு டிஸ்கஷன் நடந்து வருவதாகவும், அந்த டிஸ்கஷன் இப்போது துருக்கிக்கு யார் ஓகே கொடுத்துருக்காங்க, ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க. ஜெர்மனி ஓகேப்பா வா, யூரோஃபைட்டர் உனக்கு வேணுமா, எவ்வளோத்துக்கு வேணும், போடு, ஒரு துண்டை போடு அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றன. ஏமன் ஹூத்தியினுடைய chief of staff Mohammed Al Ghameri அப்படிங்கிறவர் கொல்லப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்படி கொல்லப்பட்டதற்கு நாங்கள் கண்டிப்பாக பதிலடி கொடுப்போம், அதற்கான தக்க பதிலடியை இஸ்ரேல் அடைந்தே தீரும் அப்படிங்கிறத ஹூத்தி இன்னைக்கு வெளிப்படையாகவே ஒரு எச்சரிக்கையாக கொடுத்திருக்கிறார்கள். சிரியாவின் பக்கமும் இன்று இஸ்ரேலினுடைய தாக்குதல் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய இர்ரெஸ்பான்சிபிள் பிஹேவியருக்கு எதிராக நான் அலைன்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த கரேபியன் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஒன்றிணைந்து, அமைப்புகள் ஒன்றிணைந்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. இந்த இர்ரெஸ்பான்சிபிள் பிஹேவியர் அப்படின்னு சொல்லும்போது கரேபியனை ஒட்டி இருக்கக்கூடிய நாடுகளில் எந்த மாதிரி வேணாலும் கனிம வளங்களை சூறையாடலாம், அங்கே எப்படி வேணாலும் பொலிட்டிக்கல் சேஞ்சஸை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்கா நினைக்கிறது. அது நடக்க விடாமல் நாங்கள் பார்த்துக்கொள்வோம் என்பது தான் இந்த நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட் அப்படிங்கிற அந்த குரூப்பை சார்ந்தவங்க ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. சீனாவிடமிருந்து கிரிட்டிக்கல் மினரல்ஸ் வாங்குவதை அமெரிக்கா குறைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகி இருக்கிறது. அமெரிக்கா அதுக்கான ஆல்டர்னேட்டிவை பார்த்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யூகே பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ டிசைன் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஏன்னா நியூ இந்தியா ரூட் அப்படிங்கிறது உருவாக்கியிருக்காங்க. ஸோ கூடுதலான ஃப்ளைட் வரப்போகுது. அப்போ அவங்களுடைய ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன்ஸ் அப்படிங்கிறத செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு யூகே தள்ளப்பட்டிருக்கிறது. ஜான்சன் அண்ட் ஜான்சன் யூகேல கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான நபர்களுக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அவங்களுடைய அந்த பவுடர் இருக்குல்ல, அதில் ஆஸ்பெட்டாஸ் துகள்கள் இருந்ததாக இப்போது பெரிய, அது ஆல்ரெடி நிறைய பெரிய பிரச்சனை தான், இன்னும் அது பூதாகரமாக மாறி வருகிறது. ஏகப்பட்ட ஃபைனை ஜான்சன் அண்ட் ஜான்சன் கொடுக்க நேரிடலாம். காசால சில நபர்கள் இறந்திருப்பாங்க, சில ஹாஸ்டேஜஸ் இறந்திருப்பாங்க. அப்போ இதெல்லாம் கண்டுபிடிப்பதற்கு துருக்கியை சார்ந்த எக்ஸ்பர்ட்ஸ் தான் ரொம்ப உறுதுணையாக இருந்தார்கள் என்கிற செய்தியும் இப்போது வெளியாகி இருக்கிறது. பெருவில் ஜென்னிசெட் போராட்டம் நடந்து வருவதாகவும் அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிராக ஜென்னிசெட் போராட்டம் வீரியமாக மாறி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஸோ ஏகப்பட்ட செய்தியை பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.